பிரிவினைவாத இயக்க தலைவர்கள் இருவர் சிறையில் இருந்தபடியே நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளனர். யார் இவர்கள் என்பதை தற்போது பார்க்கலாம்.
காஷ்மீர் பள்ளத்தாக்கின் முக்கியமான தொகுதிகளில் ஒன்றான பாரமுல்லா இந்த மக்களவைத் தேர்தலில் பெரும் அரசியல் எழுச்சியை கண்டுள்ளது. சுயேட்சை வேட்பாளரான பொறியாளர் ரஷீத் சிறையில் இருந்தபடியே வெற்றி பெற்றிருக்கிறார். தன்னை எதிர்த்து போட்டியிட்ட காஷ்மீர் முன்னாள் முதலமைச்சர் உமர் அப்துல்லாவை 1 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் இவர் தோற்கடித்துள்ளார். இதன் மூலம் யார் இந்த பொறியாளர் ரஷீத் என்ற தேடல் கூகுள் வலைதளத்தில் அதிகரித்துள்ளது. குப்வாரா மாவட்டத்தைச் சேர்ந்த பொறியாளர் ரஷீத் என்று பிரபலமாக அறியப்படும் ஷேக் அப்துல் ரஷீத் அரசின் கட்டுமான பொறியாளராக இருந்தவர். பின்னர் வேலை வேண்டாம் என உதறிவிட்டு அவாமி இத்தோஹாத் கட்சியை தொடங்கிய அவர் 2008, 2014 ஆகிய 2 முறை எம்எல்ஏவாக பதவி வகித்துள்ளார். தொடர்ந்து 2019 நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அவர் தோல்வியடைந்தார். அந்த ஆண்டுதான் பயங்கரவாதிகளுக்கு நிதி உதவி அளித்த வழக்கில் ரஷீத்தை தேசிய புலனாய்வு முகமை கைது செய்தது. தற்போது டெல்லி திகார் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள ரஷீத் சிறையில் இருந்தபடியே மக்களவைத் தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டார். அவருக்கான தேர்தல் பிரச்சார பணிகளை அவரது மகன்கள் அப்ரர் ரஷீத், அஸ்ரர் ரஷீத் ஆகியோர் கவனித்துக் கொண்டனர். பேரணிகளில் காணப்பட்ட பெரும் திரளான மக்கள் ரஷீத்திற்கு வாக்குகளாக மாறும் என்று அவர்கள் நம்பிக்கை தெரிவித்திருந்த நிலையில் தற்போது சிறையில் இருந்தபடியே பொறியாளர் ரஷீத் பாரமுல்லா தொகுதி எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதேபோன்று பஞ்சாப் மாநிலம் கதூர் சாஹிப் தொகுதியில் பிரிவினைவாத இயக்கத் தலைவர் அம்ரித்பால் சிங் சிறையில் இருந்தபடியே வெற்றி பெற்றுள்ளார். ஒன்றிய அரசுக்கு எதிராக பிரிவினை முழக்கம், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக கொலை மிரட்டல், பஞ்சாப் காவல்துறையினர் மீது தாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களுக்காக கைது செய்யப்பட்ட அம்ரித்பால் சிங் சிறையில் இருந்தவாறே 4,04,430 வாக்குகளை பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட Congress வேட்பாளர் குல்பீர் சிங் 1,97,120 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.